இன்னைக்கு ருக்ஷானா தன்னோட கல்யாணம் முடிஞ்சு தன்னோட கணவன் ரஃபீரோட வீட்டுக்கு வந்தா. ருக்ஷானா ஒரு அனாதை பொண்ணு. அவள அவங்க சித்தப்பா தான் வளர்த்து ஆளாக்கினாரு. அப்புறம் ரஃபீரோட குடும்பத்துல அவனோட வயசான அம்மா மட்டும்தான் இருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா ருக்ஷானா ரொம்ப சந்தோஷமா இருந்தா. ஏன்னா ரஃபீர் தினமும் அவளை எங்கேயாவது கூட்டிக்கிட்டு போவாரு.
வா ருக்ஸானா, பானிபூரி சாப்பிடலாம்.
ருக்ஷானாவோட மனச புரிஞ்சு ரஃபீர் எப்பவுமே நடந்துப்பாரு. அதனாலதான் ருக்ஷானாவும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தா. ரஃபீர் சவுதியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் மூணு மாச லீவ்ல அவரு இந்தியாவுக்கு திரும்பி வந்தாரு. இப்ப அவருக்கான லீவும் முடிஞ்சது. இப்ப திரும்பி போறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டு இருந்தாரு. இப்போ ரஃபீர் திரும்பி போறதுக்கான நேரமும் வந்துடுச்சு. அவரும் புறப்பட்டாரு. ருக்ஷானா அது தாங்க முடியாம அழுதுகிட்டே இருந்தா.
நீ என்ன பைத்தியமா? நான் என்ன ஒரே அடியா உன்னை பிரிஞ்சு போறேனா என்ன? ரெண்டு வருஷம் கழிச்சு திரும்பி வரப்போறேன்.
ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமாவா?
ரெண்டு வருஷம் போறதே தெரியாது.
மகளே ருக்ஷானா, ஊருக்கு போகும்போது இப்படி யாரும் அழக்கூடாதுமா, கண்ணை தொடச்சுக்கோ.
ருக்ஷானா கண்ணை தொடச்சிக்கிட்டு அழுகிய நிறுத்தினா. இப்போ ரஃபிக் சவுதிக்கு போக ஆரம்பிச்சாரு. ஒரு மாசத்துக்கு அப்புறம் ருக்ஷானா டாக்டர் பார்க்க போனா.
வாழ்த்துக்கள், நீ அம்மாவாக போற.
ருக்ஷானோட சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்ல. அவ நேரா ஓடி போய் பிசிஓக்கு போனா. சவுதியில இருக்கிற தன்னோட புருஷனுக்கு கால் பண்ணா. <laughs> ஒரு சந்தோஷமான விஷயம். வாழ்த்துக்கள், நீங்க அப்பாவாக போறீங்க. <laughs>
என்ன
இந்த விஷயத்தை கேட்ட உடனே ரஃபிக் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அன்னில இருந்து ருக்ஷானாவோட மாமியார் அவளை நல்ல விதமா கவனிச்சுக்கிட்டாங்க. ஒன்பது மாசத்துக்கு அப்புறம் ருக்ஷானாக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. அம்மா, அவரு இப்ப கூட வரமாட்டாரா? இந்த குழந்தையோட முகம் பார்க்க மாட்டாரா?
நீ என்னம்மா பேசுற? அவனுக்கு மட்டும் தன்னோட மகளோட முகத்தை பார்க்கணும்னு ஆசை இருக்காதா என்ன? என்ன பண்றது, அவனோட வேலை அப்படி. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவனால வரவே முடியாது. இன்னும் ஒரு வருஷம்தான் பாக்கி இருக்கு. அவன் சீக்கிரமா வந்துருவாமா.
ருக்ஷானா குழந்தை பிறந்ததுல ரொம்ப சந்தோஷம். ஆனா ரஃபிக் வராததுனால அவர் ரொம்ப கஷ்டப்பட்டா. இப்படி காலமும் போக ஆரம்பிச்சுது. இப்போ அந்த நாளும் வந்துடுச்சு.
ருக்ஸானா, அம்மா,
<laughs> உங்க பொண்ணு
அசல் உன்ன மாதிரியே இருக்கா. நீ இவளுக்கு என்ன பேர் வச்சிருக்க?
இது வரைக்கும் பேர் வைக்கலப்பா. நீ வந்ததுக்கு அப்புறம் பேர் வச்சுக்கலாம்னு நினைச்சோம். இவள நாங்க செல்லம்மா முன்னின்னு கூப்பிடுவோம்.
அப்ப சரி, அப்ப இவளுடைய பேர் ஹீனா.
ரொம்ப நல்ல பேரு.
ரஃபிக் திரும்பி வந்ததும் ருக்ஷானாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போ ரஃபிக் தன்னோட மனைவி ருக்ஷானாவோட சேர்த்து தன்னோட குழந்தையையும் கூட்டிட்டு போனான். ஆனா இந்த தடவை இந்த சந்தோஷம் ரொம்ப சின்னதா இருந்துச்சு. ரெண்டு மாசம் முடிஞ்சதும் திரும்பி ரஃபிக் சவுதிக்கு புறப்பட்டாரு. மறுபடியும் ருக்ஷானாவோட கண்ணுல கண்ணீர் வர ஆரம்பிச்சது. ஆனா அவ தனக்கு தானே சமாதானப்படுத்திக்கிட்டா. கொஞ்ச மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் டாக்டர் ருக்ஷானாவுக்கு ஒரு சந்தோஷமான விஷயத்த சொன்னாரு. இந்த விஷயத்த சொல்றதுக்காக ரஃபிக்கு கால் பண்ணா. சலாம் அலைக்கும், நான் ரஃபிக் கிட்ட பேசலாமா?
அம்மா, அவரு இங்க இல்லம்மா.
அவர் எப்ப வருவார்னு உங்களால சொல்ல முடியுமா?
அவரு இந்த கம்பெனியை விட்டுட்டு போயிட்டாரு. எங்க வேலை செய்யறாருன்னு எங்களை யாருக்குமே தெரியாதுமா.
என்ன? ருக்ஷானா போனை கட் பண்ணா. அவளுக்கு இப்ப கவலையா இருந்துச்சு. அவ நேரா அவங்க மாமியார் கிட்ட போனா, அழ ஆரம்பிச்சா.
நீ கவலைப்படாதம்மா, அவனே ஃபோன் பண்ணுவான்.
ஆனா அவருடைய வேலை.
ஒருவேளை அவனுக்கு இதை விட நல்ல வேலை கிடைச்சிருக்கலாம் இல்லையா? எதுக்கு அழுது அழுது உன்னைய நீயே வருத்திக்கிற?
அவங்க சொன்னதை கேட்டதும் ருக்ஷானா அழுகிய நிறுத்தினா. அவ ரஃபிக்கோட போனுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. நிறைய மாசங்கள் போனதுக்கு அப்புறம் கூட ரஃபிக்கோட எந்த ஒரு விபரமும் கிடைக்கல. இப்ப அவங்க அம்மாவும் ரொம்ப கவலையா இருந்தாங்க.
ஏன் இப்படி பண்றான்? மாசத்துல ஒரு தடவையாவது அவன் எனக்கு ஃபோன் பண்ணுவானே.
ருக்ஸானாவும் பல தடவை ரஃபிக் வேலை செஞ்ச பழைய கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி பார்த்தா. ஆனா அவனை பத்தி எந்த தகவலும் கிடைக்கல. ருக்ஸானாவுக்கு மறுபடியும் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அதனால அவளுக்கு சந்தோஷம்தான். ஆனா ரஃபிக் பத்தி எந்த விஷயமும் தெரியலையேன்னு ரொம்ப வருத்தத்துல இருந்தா. இப்படியே ஒரு வருஷமும் போச்சு. ரஃபிக்கோட போனும் வரல, அவர்கிட்ட இருந்து எந்த மணி ஆர்டரும் வரல. அம்மா, இப்ப பணம் கூட நம்ம கிட்ட இல்ல.
நானும் அத பத்தி தாம்மா யோசிக்கிறேன். இனிமே இந்த வீட்டை எப்படி நடத்துறது?
நான் ஏதாவது வேலை பாத்துக்கிட்டுமா?
ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப சின்னதா இருக்குங்க. உன்னை விட்டுட்டு அதுங்களால இருக்க முடியாது. நானே போய் ஏதாவது வேலை தேடிக்கிறேன்.
அப்படியெல்லாம் வேண்டாம்மா, நாம வீட்லயே இருந்து ஏதாவது வேலை செய்யற மாதிரி ஏதாவது பண்ணலாம்.
ஆனா அந்த மாதிரி வேலை என்ன?
ரெண்டு பேரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அம்மா, நான் மருதாணி நல்லா அரைப்பேம்மா. அந்த மருதாணியோட கலர் ரொம்ப நல்லா இருக்கும். நாம ஏன் மருதாணி அரைச்சு அதை விற்க கூடாது?
ஆ, நாம முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
ருக்ஸானாவோட மாமியார் மார்க்கெட்ல இருந்து மெஹந்தி பண்றதுக்காக இலைகளை வாங்கிட்டு வந்தாங்க. ருக்ஸானா அதை அரைச்சா. அதுல நீலகிரி தைலத்தை சேர்த்தா. அந்த அரைச்ச மருதாணியை மெஹந்தி கோன்ல வச்சா. மெஹந்தி கோன் தயாரானதுக்கு அப்புறம் அதை எடுத்துக்கிட்டு ருக்ஷானாவோட மாமியார் மார்க்கெட்டுக்கு போய் வித்தாங்க.
இப்ப அவங்களுக்கு இது ஒரு நிரந்தர வருமானமா மாறுச்சு. ருக்ஸானா வீட்ல இருந்து மருதாணி அரைப்பா. அத மாமியார் கொண்டு போய் மார்க்கெட்ல விப்பாங்க. கடந்த பத்து வருஷமா ருக்ஸானாவும் அவங்க மாமியாரும் இதே வேலையத்தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் ரஃபிக்கோட எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. இவங்க தான் லல்லுராம், அப்புறம் அவருடைய மனைவி விஜயலட்சுமி. இதுதான் அவங்களுடைய ஒரு சின்ன குடும்பம். மதன், சதன், விஜய், அஜய், அப்புறம் ஜெய். இவங்க அஞ்சு பேர்ல மதன் தான் எல்லாரையும் விட பெரியவரு. அவர் புத்திசாலியும் கூட. ஆனா மத்த நாலு பேரும் சின்ன பசங்க மாதிரி ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டுப்பாங்க.
நீ ஏன் என் பேண்ட்டை போட்டிருக்க? நீ ஏன் என் சட்டை நேத்து போட்டுக்கிட்டு இருந்த? அந்த சர்ட்டு என்னுடையது தான், ஆனா இந்த பேண்ட்டும் என்னுடையது தான். பொய் சொல்ற நீ.
அஜயும் விஜயும் ரெண்டு பேரும் இப்படியே சண்டை போட்டுக்கிட்டே ஒருத்தர் ஒருத்தர் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அட, ரெண்டு பேரும் நிறுத்துங்க.
அண்ணா, இவன் என்ன அடிச்சான்னா நான் இவனை அடிப்பேன். ஆமா அண்ணா, இவன் அடிச்சா நானும் இவனை அடிப்பேன்.
இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்க ரெண்டு பேரையும் நான் அடிப்பேன்.
மதன் இப்படி சொன்னதும் ரெண்டு பேரும் அமைதியாயிடுறாங்க. இதே மாதிரி தினமும் லல்லுராமோட வீட்ல நடந்துகிட்டே இருக்கும். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, விஜயலட்சுமி மதன் கிட்ட கேட்டாங்க.
இங்க பாருப்பா, நான் உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீ ஏதாவது பொண்ணு பார்த்து வச்சிருக்கியா?
இல்லம்மா, நீங்க யார சொல்றீங்களோ நானும் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அப்ப சரி, நான் உடனே உனக்கு ஒரு நல்ல பொண்ண பாக்கறேன்.
விஜயலட்சுமி லல்லுராம் கிட்ட போய் சொல்றாங்க.
மதன் கூட கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டான். உடனே நாம அவனுக்கு ஒரு பொண்ணு பார்க்கணுங்க.
உன் இஷ்டம் போலவே நடக்கட்டும்.
நான் ஒரு வேலை பண்றேன். நான் போய் என் தங்கச்சி கிட்ட பேசி பாக்குறேன். அவளுக்கு தெரிஞ்ச பொண்ணு யாராவது இருக்கலாம்ல.
உன் இஷ்டம் போலவே நடக்கட்டும்.
உங்ககிட்ட நான் வந்து சொல்றேன் பாருங்க.
விஜயலட்சுமி என்ன சொன்னாலும் சரி, அதுக்கு லல்லுராம் சரி சரின்னு தலையாட்டுவாரு. விஜயலட்சுமி தன்னோட சகோதரி வீட்டுக்கு போனா. அவங்க கிட்ட பையனோட கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்க சொல்லி சொன்னாங்க. அக்கா, இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம்க்கா.
ஆனா ஒரு விஷயம் இருக்கு.
அது என்னன்னு சொல்லுங்கக்கா.
எனக்கு அஞ்சு பசங்க இருக்காங்க. இப்படி ஒரு குடும்பத்துல கல்யாணம் பண்ணிக்கிட்டு வர்றதுக்கு எந்த பொண்ணும் ஒண்ணுக்கு நூறு தடவை யோசிப்பா.
அது உண்மைதான். ஆனாலும் நாம ஒரு நல்ல பொண்ண பார்க்கணும். அந்த பொண்ணு எல்லாரையும் ஒன்னா ஒற்றுமையா வச்சுக்கணும். அப்படி ஒரு பொண்ண பார்க்கணும். ஆனா இன்னைக்கு இருக்கிற பொண்ணுங்க புருஷனை கூட்டிக்கிட்டு தனியா போயிடுறாங்களே.
அப்படி ஒரு நல்ல பொண்ணை நம்ம எங்கிருந்து தேடுறது?
நாம ஒரு சின்ன குடும்பத்துல இருக்கிற ஒரு பொண்ணை தான் நம்ம பையனுக்கு தேர்ந்தெடுக்கணும்க்கா. அப்பதான் அவளுக்கு ஒரு குடும்பத்தோட அருமை நிச்சயமா புரியும்.
ஆமா, ஏதாவது ஒரு அனாதை பொண்ணு இல்ல ஒரு ஏழ்மையான பொண்ண பார்க்கணும்.
அந்த மாதிரி ஒரு பொண்ணு எனக்கும் தெரியும்.
ஆனா அந்த பொண்ணு மதனுக்கு சூட்டாவாளா என்னன்னு தெரியல.
அந்த பொண்ணு யாருன்னு சொல்லு.
இவதான் சரஸ்வதி. அவ ஒரு பால்காரி. அவளோட அப்பா ரைசேட். அவர் இறந்ததுக்கு அப்புறமா அவங்க சொந்தக்காரங்க எல்லா சொத்தையும் பறிச்சுக்கிட்டாங்க. அன்னையில இருந்து அந்த பொண்ணு அவளையும் அவங்க அம்மாவையும் அவ தான் பாத்துப்பா.
ஆ, பாக்குறதுக்கு கூட ரொம்ப அழகா இருக்கா இந்த பொண்ணு.
ஆமா, தினமும் காலையில நாலு மணிக்கெல்லாம் எழுந்துப்பா. அவளே பால் கறப்பா. அப்புறம் கிராமத்துல போய் அந்த பாலையும் அவ வித்துக்கிட்டு வருவா.
ஆ, ரொம்ப உழைப்பாளியா இருக்கா.
தினமும் காலையில ஒன்பது மணிக்கு கோவிலுக்கு போவா.
ஆ, குடும்ப பொண்ணா இருக்கா.
கோவில்ல இருந்து நேரா வீட்டுக்கு வந்த உடனே அம்மாவுக்கு மருந்து கொடுப்பா.
பொறுப்பானவளும் கூட,
மத்தியான சமயத்துல தைக்கிற வேலைய பாப்பா. அப்புறம் இவளோட தைக்கிற வேலை ரொம்ப அற்புதமா இருக்கும்.
தன்னம்பிக்கையான ஆளும் கூட,
அப்புறம் சாயங்கால வேலையில சின்ன சின்ன பசங்களுக்கு டியூஷன் கூட எடுப்பா.
படிச்ச பொண்ணாவும் இருக்கா.
சாயந்தர வேலையில முடியாம இருக்கிற அந்த அம்மாவுக்கு வேலையும் செய்வா.
அந்த வயசான அம்மா இவளுக்கு என்ன வேணும்?
எந்த சொந்தமும் இல்ல, அந்த கிராமத்தை சேர்ந்த பொம்பளை.
அடுத்தவங்களுக்கு உதவியும் செய்யறா.
சரஸ்வதி ரெண்டு சின்ன நாய்களையும் வளர்த்தா. ஆனா அவங்க குடும்பம் ரொம்ப வசதியான குடும்பம் கிடையாது. ஆனாலும் அந்த குட்டி நாய்ங்களுக்கு தினமும் சாப்பாடு கொடுப்பா.
மிருகங்க மேல கூட அவளுக்கு அன்பு ஜாஸ்தி.
அவ சம்பாதிக்கிற பணத்துல பத்து பர்சன்ட் ஏழைங்களுக்கு டொனேஷனா கொடுப்பா.
ம், தர்மம் செய்யறவளும் கூட. இதுக்கு அப்புறம் நானே அவளுக்கு பரீட்சை வச்சுக்கிறேன்.
அக்கா கொஞ்சம் நில்லுங்க. விஜயலட்சுமி வேகமா சரஸ்வதிய பாக்கறதுக்கு போனா. அவ வேணும்னே சரஸ்வதி மேல மோதி கீழே விழுறா. ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க.
அடடடா, உனக்கு கண்ணு இருக்கா இல்லையா? பாத்து வர முடியாதா?
சரஸ்வதி கை கொடுத்து விஜயலட்சுமி தூக்கி விட்டா.
உனக்கு என்ன கண்ணு தெரியலையா?
அம்மா, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
மருமகளே,
என்ன?
நீ எனக்கு மருமகளா வருவியா? எனக்கு அஞ்சு பசங்க இருக்காங்க. மதன் எல்லாத்தையும் விட புத்திசாலி. நான் உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆனா அம்மா, நான் ஒரு பால்காரி.
எனக்கு எல்லாம் தெரியும். இப்ப சொல்லு, நீ எனக்கு மருமகளா வர முடியுமா?
சரஸ்வதி வெக்கப்பட்டுக்கிட்டே அந்த இடத்த விட்டு போனா. என்னக்கா நீங்க முதல் தடவை அவளை பாத்தீங்க, உடனே கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க?
தங்கச்சி, இவ சாதாரண பொண்ணு இல்ல. இந்த மாதிரி ஒரு பொண்ணை தான் இத்தனை நாளா நான் தேடிட்டு இருந்தேன். அவ ஒரு உழைப்பாளி, கருணை குணம் கொண்டவ, பொறுப்பானவ, படிச்சவ, குடும்பத்தை நல்லா பாத்துக்கிறவ, மிருகங்க மேல அன்பு காட்டுறவ, தானம் தர்மம் செய்யறவ, எல்லாத்தையும் விட அவ அடக்கமான பொண்ணு.
பத்து மருமகளோட குணம் அவகிட்டயே இருக்கு.
ஆமா ஆமா, உண்மையதான் சொல்ற. அவ பத்து தலை கொண்ட மருமக. இவள மாதிரி ஒரு மருமக எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டா.
வாங்கக்கா, முதல்ல இனிப்பு சாப்பிடுவோம், அப்புறம் மதனோட கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை பண்ணலாம். கடைசியில விஜயலட்சுமிக்கு பத்து தலை கொண்ட மருமக கிடைச்சிட்டா.